கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் காவல் நிலையத்தில் காவல் நிலைய ஆய்வாளர் சரவணன் தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் காவேரிப்பட்டினம் காவல் நிலைய போலீசார் பொதுமக்கள் முன்னிலையில் பொங்கல் வைத்தனர். இதில் பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகளுக்கு மியூசிக்கல் சேர், உரியடித்தல், நடனம் உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டது. இதையடுத்து போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து போலீசார் பாடல்கள் பாடியும் நடனமாடியும் உற்சாகமாக பொங்கல் பண்டிகையை கொண்டாடினர். தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் உள்ள பெருந்தலைவர் காமராஜர் சிலை முன்பு பெருந்தலைவர் காமராஜர் முழு உருவ வெண்கல சிலை பராமரிப்பு குழு தலைவரும் காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளருமான காமராஜ் தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இதில் நெல்லை நாடாளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ் கலந்து கொண்டு காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து சமத்துவ பொங்கலை தொடங்கி வைத்தார். இவ்விழாவில் தென்காசி தெற்கு மாவட்ட முன்னாள் திமுக செயலாளர் சிவபத்மநாதன், ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சென்னை சோழிங்கநல்லூர் திமுக சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் இல்லத்தில் பொங்கல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து சோழிங்கநல்லூர் தொகுதியில் உள்ள 5000க்கும் மேற்பட்ட கழக நிர்வாகிகளுக்கு பொங்கல் புத்தாடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை பொதுமக்கள் வரிசையாக காத்திருந்து பொங்கல் பரிசு மற்றும் புத்தாடைகளை வாங்கி சென்றனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே நரசிங்கபுரம் நகராட்சிக்கு உட்பட்ட 4வது வார்டு நகரமன்ற பெண் உறுப்பினர் ஜோதி தனது வார்டு பகுதியில் உள்ள 300க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு சமத்துவ பொங்கல் பரிசு வழங்கினார். இதில் 2 செங்கரும்பு, 500 ரூபாய் பொங்கல் பரிசு தொகை ஆகியவை வழங்கப்பட்டது. இந்த பொங்கல் பரிசை அப்பகுதி மக்கள் வரிசையில் நின்று மகிழ்ச்சியுடன் வாங்கி சென்றனர். புதுச்சேரி மாநிலம் காலாப்பட்டு மத்திய சிறையில் 400க்கும் மேற்பட்ட விசாரணை கைதிகள் உள்ளனர். இந்நிலையில் இந்த சிறையில் சிறைத்துறை நிர்வாகம் சார்பில் தைப்பொங்கல் கொண்டாட்டம் நடைபெற்றது. இதில் கைதிகள் பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இதைத் தொடர்ந்து விசாரணை மற்றும் தண்டனை கைதிகளின் கோரிக்கைக்கு இணங்க சிறைத்துறை உதவி கண்காணிப்பாளர் யுவராஜ் பாடல் பாடி அசத்தினார். இதுகுறித்த வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைதளத்தில் பரவி வருகிறது. கோவை மாவட்டம் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் உள்ள பண்ணை வளாகத்தில் பொங்கல் திருவிழா பொறுப்பு துணைவேந்தர் சுப்பிரமணியன் தலைமையில் நடைபெற்றது. இந்த பொங்கல் நிகழ்ச்சியில் வள்ளி கும்மி ஆட்டம், கும்மி ஆட்டம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் அரங்கேற்றப்பட்டன. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பொறுப்பு துணைவேந்தர் சுப்பிரமணியம் பல்கலைக்கழக வளாகத்தில் பணிபுரியும் பண்ணை தொழிலாளர்களுக்கு புத்தாடைகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் ஒப்பந்த பணியாளர்களை நிரந்தரமாக்குவதற்கு தொடர்ந்து முயற்சி எடுத்து வருவதாகவும் தெரிவித்தார்.
அடியில் பள்ளி கொள்ளும் தேவா, எங்கள் அரச விநாயகரே வா.
சென்னை GKM colony Jayaprakash தெரு மற்றும் தந்தை பெரியார் குடியில் கொளத்தூர் தொகுதியில் அனைத்து மதத்தினரும் கலந்து கொண்ட சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இதில் கோணிப்பையில் குதித்து ஓடுதல், மெதுவாக பைக் ஓட்டுதல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. மேலும் கொளத்தூர் தொகுதியில் உள்ள அனைத்து வீடுகளிலும் வண்ணமயமான கோலங்கள் மற்றும் தோரணைகளிட்டு பொங்கல் கொண்டாட்டம் நடைபெற்றது. சென்னை ஆவடியில் உள்ள பாதுகாப்பு அமைச்சகத்தின் பொதுத்துறை நிறுவனமான படைத்துறை உடை தொழிற்சாலை வளாகத்தில் தலைமை பொது மேலாளர் PS Reddy மற்றும் வீணா ரெட்டி ஆகியோர் தலைமையில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஜனவரி 15 முதல் 17 வரை OCF மைதானத்தில் நடைபெறும் தமிழ்நாடு மாநில அளவிலான கபடி சாம்பியன்ஷிப் போட்டி தலைமை பொது மேலாளர் தொடங்கி வைத்தார். மேலும் சென்னை சங்கமம் என்ற கலாச்சார விழாவும் நடைபெறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வடக்கு காவல் நிலையத்தில் பணிபுரியும் ஆய்வாளர், உதவி ஆய்வாளர்கள், மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர்கள் மற்றும் மகளிர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர்கள் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இதில் காவலர்கள் கரும்பு மற்றும் அலங்கார தோரணங்கள் கட்டி புதுப்பானையில் சூரிய பொங்கல் வைத்து கொண்டாடினர். இதனைத் தொடர்ந்து காவலர்களுக்கு கயிறு இழுத்தல், உரியடி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் காரைக்குடி வடக்கு மற்றும் அனைத்து மகளிர் காவல் நிலைய காவலர்கள் தங்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டு மகிழ்ச்சியுடன் பொங்கல் விழாவை கொண்டாடினர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட மோவூர் ஊராட்சியில் கிராம மக்கள் ஒன்று கூடி சமத்துவ பொங்கல் நடத்தினர். இதில் மண் பானைகளில் பச்சரிசி பொங்கலிட்டு கரும்பு, வாழைப்பழம் உள்ளிட்ட பொருட்களுடன் கதிரவனுக்கு படைத்தனர். இதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கான பேச்சுப் போட்டி, நடனப் போட்டி உள்ளிட்ட போட்டிகள் நடைபெற்றது. இந்த விழாவில் வட்டார வளர்ச்சி அலுவலர் சங்கர் மற்றும் ராஜசேகர், பொறியாளர் வனிதா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினர்.